தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் nagapattinam மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக இரவு நேரத்தில் மட்டும் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. குறிப்பாக nagapattinam, சிக்கல், கீழ்வேளூர், திருமருகல், நாகூர், வேளாங்கண்ணி, கீழையூர், திருப்பூண்டி, திருக்குவளை, தலைஞாயிறு, வேதாரண்யம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்து கடந்த 24 மணி நேரத்தில் 35.87 சென்டிமீட்டர் மழையும், அதிகபட்சமாக தலைஞாயிறு பகுதிகளில் 7.52 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோன்று nagapattinamத்தில் 4 சென்டிமீட்டர் மழையும், திருப்பூண்டி 3.8 சென்டிமீட்டர் மழையும், வேளாங்கண்ணி 7 சென்டிமீட்டர் மழையும், திருக்குவளை 3.2 சென்டிமீட்டர் மழையும், வேதாரண்யம் 6 சென்டிமீட்டர் மழையும், கோடியக்கரையில் 4.2 சென்டிமீட்டர் மழையளவும் பதிவாகியுள்ளது.